இன்னைக்கு வீடியோவில் நம்ம எந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோம்னா, உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றான the great Chola living temple அப்படின்னு அழைக்கப்படுற தாராசுரம் ஐராவதீஸ்வரர் திருக்கோயில் தான். இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்று. தமிழ்நாட்டில் இருக்கிற வெகு சில உலக பாரம்பரிய சின்னங்களில் இந்த கோயில் ஒன்று. தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், மகாபலிபுரம் போன்ற உலக பாரம்பரிய சின்னங்களுக்கு ஈடாக ஒரு கோயில் இருக்குன்னா அது தாராசுரம்னு சொல்லலாம். மொத்தம் இந்த கோயிலில் 48,000 சிற்பங்கள் இருக்குது. அப்படி சிற்பக்கலைக்கே ரொம்பவே பேர் போன ஒரு கோயில் தான் இது. இந்த கோயில் கும்பகோணம்ல இருக்குது. கும்பகோணத்தில் உங்களுக்கு நிறைய கோயில் தெரியும். ஆனால் இந்த கட்டடக்கலைக்காகவே ஒரு கோயில் அமைச்சிருக்காங்கன்னா அது இந்த தாராசுரம் தான் சொல்லலாம். வாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த கோயிலை பற்றி பார்ப்போம். இதுதான் கோயிலுடைய முன் கோபுரம். இந்த கோவிலுக்கு முன்னாடியே ஒரு நந்தியும் இசைப்படிக்கட்டும் இருக்கு. இங்க கூண்டு மாதிரி போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க இல்லையா, இதுதான் இசை படிக்கட்டு. இது வேற எந்த கோயிலையுமே உங்களால பார்க்க முடியாது. இந்த இசை படிக்கட்டுல ஒரு ஒரு படிக்கட்டுலையும் நீங்க தட்டும் போதும் ஒரு ஒரு இசை வெளிப்படும். சரிகமப அப்படின்னு சொல்ற 7 ஸ்வரங்களும் இந்த படிக்கட்டுல வரும்னு சொல்றாங்க. ஒரு இரும்பு அல்லது கற்பந்தை இந்த படிக்கட்டு மேல இருந்து உருட்டி விடும்போது அது ஒரு ஒரு படிக்கட்டுல விழும்போதும் ஒரு ஒரு சத்தம் எழுறதா நம்பப்படுது. இந்த படிக்கட்டு ரொம்பவே சேதமடைஞ்சதுனால இதை இந்த மாதிரி வேலி போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. ஆனா இது உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான். நீங்க பாப்பீங்க, அந்த பந்து விழுந்த தடம் உங்களுக்கு தெரியும். இது கொஞ்சம் சிதிலமடைஞ்சிருக்கு. அதை இதுக்கு மேலேயும் சேதமடையக்கூடாதுக்காக அடைச்சி வச்சிருக்காங்க. இதுதான் இந்த கோயிலுடைய முற்சை கோபுரம். இந்த கோபுரத்துக்கு எதிரவே நந்தி சிலை ஒன்று இருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு இந்த நந்தி சிலை. நந்தி சிலையை தொடர்ந்து இந்த கோயிலை இப்போ கரெக்டாக நிர்வகிக்கிறது இந்திய தொல்லியல் துறை அப்படின்னு சொல்லப்படுற the archaeology department of India தான் இந்த கோயிலை இப்போதைக்கு நிர்வகிச்சிட்டு இருக்காங்க. இந்த கோயிலை பற்றின குறிப்புகள் வெளியிலேயே அந்த இந்திய தொல்லியல் துறையால் வைக்கப்பட்டிருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கோயில் இரண்டாம் ராஜராஜ சோழனால கட்டப்பட்டது. அதாவது ராஜராஜ சோழனுடைய பேரனான இரண்டாம் ராஜராஜ சோழனால கட்டப்பட்டது. வாங்க இந்த கோயிலுக்குள்ள போகலாம்.
கோயிலுக்குள்ள வந்த உடனே முதல்ல ஒரு கொடிமரம் இருக்கு. கொடிமரத்துக்கு பின்னாடி ஒரு மண்டபமும் சுத்தி பெரிய மதில் சுவர்களும் இருக்கு. உங்களுக்கு இந்த கோயிலை பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு ஒரு தூண்லேயும் ஒரு ஒரு சுவர்லேயும் அந்த மாதிரி எந்தெந்த இடம்லாம் கேப் கிடைக்குதோ அந்த இடத்துலலாம் ஃபுல்லாகவே சிற்பங்கள் ரொம்பவே அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இந்த கோயில் கண்டிப்பாக ஒரு அதிசயம்தான். நம்ம உலக அதிசயம்னு நிறைய சொல்லுவோம், ஆனால் அதை எல்லாத்தையும் மிஞ்சுற மாதிரி இருக்கு இந்த கோயில். ஏன்னா அந்த அதிசயம் எல்லாமே ரொம்ப ரீசண்டாக கட்டப்பட்டது தான். இந்த கோயில் சுமார் ஒரு 800 ஆண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில். அப்படி இந்த கோயிலில் ஒரு ஒரு சிற்பமும் ஒரு ஒரு தூணும் அப்படி அவ்வளவு அழகா இருக்கு. இது எந்த ஒரு அறிவியல் வளர்ச்சியுமே இல்லாத சமயத்துல இவ்வளவு அழகா எப்படிதான் செதுக்குறாங்கன்றது கண்டிப்பா ஒரு வியப்பா தான் இருக்கு. இந்த கோயிலை நீங்க இப்ப பாக்குறீங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த சைடு ஒரு யானையும் இந்த சைடு ஒரு குதிரையும் இந்த கோயில் மண்டபத்தை தேர் மாதிரி இழுத்துட்டு போற மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்க. இது கும்பகோணத்துல இருக்கிற நிறைய கோயில் இருக்கு, ஆனா இந்த கோயிலுடைய அடையாளமே இதுதான். அடுத்ததா நம்ம அந்த கோவிலுக்குள்ள போய் பார்ப்போம். இந்த கோவிலுடைய தூண்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்னதா ஒரு விரல் அளவு கூட இல்லாத சைஸ்ல சிற்பங்களை செதுக்கி வச்சிருக்காங்க. எங்க திரும்பினாலும் சிற்பங்கள் தான். நீங்க நேரா உள்ள வந்தீங்கன்னா உள்ள இதுதான் அம்பாள் சன்னதி. அம்பாள் சன்னதிக்கு இடதுபுறமா சிவன் சன்னதி இருக்கு. சிவன் சன்னதிக்கு போறதுக்கு முன்னாடி இருக்கிற சுவர்ல அதிகார நந்தி இருக்காரு. இவர் தான் அதிகார நந்தி. இவர் மனித வடிவுல இருக்காரு. கையில
நந்திகேஸ்வரர்
மான் மழு ஆயுதம் கொண்டு சிவபெருமான் போல முக்கண் கொண்டு வணங்குன நிலையில இருக்காரு.
சிவன் வந்து முட்டிக்கண்லேருந்து வணங்குற மாதிரி யாரையும் வணங்க மாட்டாங்க.
இவர் அதிகார நந்தின்னு சொல்லப்படுற நந்தியம்பெருமான். இது வந்து ஒரு அபூர்வமான சிற்பம்தான். இவரை தொடர்ந்து நம்ம உள்ள போனோம்னா சிவபெருமானை தரிசிக்கலாம். நம்ம இப்போ கோயிலுக்கு வெளியில வந்துட்டோம். இதுதான் இந்த கோயிலுடைய முழு வடிவம். பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு. இது கிட்டத்தட்ட கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் தஞ்சை பெரிய கோயில் போல தான் இருக்கு. ஆனா இந்த கோயிலுடைய சிறப்பே இந்த குதிரை தான். இந்த மொத்த மண்டபமும் இந்த குதிரை தேர்ல வச்சு இழுத்துட்டு போற மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. இது சோழ நாட்டுல இருக்கிற பல கோயில்கள்ல இந்த மாதிரி குதிரை சிற்பம் ரொம்பவே பிரசித்தி. இது நிறைய கும்பகோணத்துல இருக்கிற கோயில்கள்ல நீங்க பார்க்கலாம்.
இந்த கோயிலை சுற்றி வரம் பாருங்க. இதில் எவ்வளோ எவ்வளோ சிற்பங்கள் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோவில் கூட சரியாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கோயிலுக்கு நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அவ்வளவு ரசிப்பீங்க. ஏன்னா ஒரு ஒரு இன்ச்சுலேயுமே சிற்பங்கள். மொத்தம் இந்த கோயிலில் 48,000 சிற்பங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. சும்மாவா இதை உலக பாரம்பரிய சின்னம்னு அறிவிக்கிறாங்க? அந்தளவு இந்த கோயிலில் அவ்வளோ சிறப்பம்சங்கள், அவ்வளவு அற்புதமான சிற்பக்கலைகள் இருக்குது. இந்த கோயில் கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் தஞ்சை பெரிய கோயிலுக்கு கொஞ்சம் கூட சளைச்சது இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா தஞ்சை பெரிய கோயில் ரொம்ப பெருமையாக, ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் இந்த கோயில் அவ்வளவு பெருசு இல்லைனாலும் இருக்கிற இடத்துல ரொம்பவே அற்புதமான சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க. இது கோயிலுடைய பின்புறம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லிங்கோத்பவர். அவரை கடந்து வந்த உடனே இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சண்டிகேஸ்வரர் சன்னதி. இதுதான் கோவில் கருவறைக்கு மேலே இருக்கிற கோபுரம். ரொம்பவே அற்புதமாக இருக்கு. இந்த கோயில் அந்தளவு பெரிய கோயில் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரொம்பவே பெரிய கோயில். இந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு மொட்டை கோபுரமும் இருக்கு. அந்த மொட்டை கோபுரம் சரியா கட்டப்படாததுனால இந்த கோயிலுடைய அளவு சிறிதா தெரியுது. ஆனால் இப்போ இருக்கிற கோயிலே வந்து ரொம்பவே பெருசாக தான் இருக்கு. கோயிலுடைய பிரகாரம் எவ்வளவு அருமையாக அமைச்சிருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த கீழே அந்த கோவிலுக்கு அடியில் ஒரு சின்னதாக ஒரு லைன் மாதிரி போகுது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே ஃபுல்லாகவே சிலைகளாக அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். நாங்கள் வந்தது ஈவினிங் ஒரு 6 o'clock அந்த டைமு. இந்த சன்செட்டில் இந்த கோவிலை பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த கோயிலை எப்போ எந்த டைமில் பார்த்தாலும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இரவு நேரத்தில் விளக்கொளியில் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. பகலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிலைகளுடைய வடிவம் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக தெரியும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சிற்பங்கள். இவை எல்லாமே வந்து உங்கள் உள்ளங்கை அளவு கூட இருக்காது. அந்தளவு நுணுக்கமாக, அந்தளவு சிறிய அளவில் எந்த ஒரு அறிவியல் வளர்ச்சியுமே இல்லாமல், எந்த ஒரு மிஷினுமே இல்லாமல் கையிலே செதுக்கியிருக்காங்க. இப்போ அந்த சிற்பங்களோட வரிசைகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதில் எல்லாமே சின்ன சின்ன சிற்பங்கள். இது மட்டும் இல்லை, இந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற தூணில் ஒரு ஒரு தூண்லையுமே அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது. இந்த சிற்பங்களை எப்படி தான் பண்ணாங்கன்றது ரொம்பவே வியக்க வைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்பவே அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்பவே முடியலை. எப்படி இவங்க வந்து ஒரு மிஷினோ எதுவுமே இல்லாமல் எப்படி கையில் பண்ணாங்கன்றத நம்ப முடியாத அளவு இருக்குது இந்த சிற்பங்கள் எல்லாமே. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரணும். இந்த கோயில் தமிழரோட பெருமைன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நான் பல வீடியோக்கள் போட்டிருக்கேன். இன்னமும் நிறைய வீடியோக்களும் போடுவேன். இந்த மாதிரி ட்ராவல் மற்றும் ஆன்மீகம், கோயில் சம்மந்தமான வீடியோக்களுக்கு நம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.